வணக்கம். ஒரு தம்பி கேட்டிருந்தாப்புல, ஏன்னா அம்பேத்கரை வந்து தேவேந்திர குல வேளாளர், பறையர், இந்தியர் மக்கள் ஏன் வந்து அதிகமா அவங்க இருக்கிற பகுதியில் வந்து அம்பேத்கர் சிலைகள் நிறுவப்படுகிறது? ஏன்னா அம்பேத்கர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு குரல் கொடுத்தவர் அம்பேத்கரும் நம்ம தேவர் ஐயாவும். அதே மாதிரி அம்பேத்கர் சிலை வந்து ஏன் வந்து இந்த மூணு மக்கள் வந்து கும்பிடுறாங்கன்னா இதான் காரணம். ஆனா மூணு சமுதாய மக்களும் அம்பேத்கர் வந்து கடவுளாக தான் கும்பிடுறாங்க இன்னும் எல்லா ஊர்லயும். ஏன்னா அம்பேத்கரை அதுக்கு தான் அவங்க வந்து கும்பிடுறாங்க தம்பி. அம்பேத்கர் வந்து ஒரு சமூகம், எப்படி சொல்ல, அவர் வந்து ஜாதி தலைவர் கிடையாது, ஒரு சமுதாய தலைவர் தான். எப்படி சொல்ல, சமுதாய தலைவர்னா ஒட்டுமொத்த சமுதாய தலைவர் அவர். அம்பேத்கர் தலைவரும் நம்ம தேவர் ஐயாவும். இந்த தேவேந்திர குல வேளாளரும் சரி, பறையர் மக்களும் சரி, அவங்க வந்து மேக்சிமம் எல்லா ஊர்லயும் வந்து அம்பேத்கரை வணங்குவாங்க. இமானுவேல் வந்து அம்பேத்கரை வணங்குறவர் தான். ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் இயக்கத்தின் தலைவர் இமானுவேல் அவரும். இவங்க வந்து இந்த இது அம்பேத்கர் வந்து புகழை வந்து தமிழ்நாட்டில் பரப்பியிருக்காங்க. பரவாயில்ல, அம்பேத்கரை வந்து வன்னியர் மக்களும் நிறையா செலவு வச்சிருக்காங்க, தேவமார் மக்களும் போய் மாலை எடுத்து தான் இருக்காங்க, அனைத்து நாயக்கர் மக்களும் போயிட்டு தான் இருக்காங்க, அனைத்து வரும். அது வந்து அம்பேத்கரை வந்து நம்ம ஜாதி தலைவராக குறிப்பிட முடியாது, சரிங்களா? இதுதான் வந்து அம்பேத்கர்.